நம்மை குறித்த ஒரு ஆச்சரியம் உண்டாக வேண்டும். நம்மை கர்த்தர் எப்படி காண்கிறார் என்பதை குறித்த ஒரு ஆச்சரிய உணர்வு இன்றைக்கு ஏற்பட வேண்டும். அதில் இல்லைன்னா சபைக்கு போயிட்டு வந்து பிரயோஜனம் இல்லை. சபைக்கு போயிட்டு வந்து பாஸ்டர் பெரிய ஆள் பரவாயில்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பெரிய தேவதாசன், வரம் பெற்ற தேவதாசன், அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் லேசா ஒரு சுண்டு விரல கை வச்சாருன்னா எனக்கு ஏதாவது ஆகும்னு நினைச்சு போய் கிட்ட நின்றுட்டு வந்தேன். அவர் கிட்ட இருந்து அப்படியே வல்லமை வந்து என்னை தொட்டுச்சுன்னு வந்துடக்கூடாது. கிடையாது, இங்க அதுக்காக வரல. இது அப்படிப்பட்ட சபை அல்ல. ஹலோ, இங்க வந்து என்ன வேடிக்கை பார்க்க வரல. நீங்க இங்கே வந்தீர்கள் என்றால் நீங்கள் எப்பேற்பட்டவர்கள், எவ்வளவு உன்னதமானவர்கள், நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், ஆபிரகாமின் சந்ததியார், வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரராய் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த, நினைவுபடுத்த, இதை குறித்த வெளிச்சத்தை, ஒளியை உங்களுக்கு உண்டாக்கும்படியாக தான் இங்கே நாம் கூட்டி சேர்த்திருக்கிறோம். இங்கே நான் நேரத்தை வீணாக்குறது இல்லை. இங்கே நான் எவ்வளவு வல்லமை பெற்றவன் என்று சொல்றது இல்லை. நான் உங்களுக்கு நான் எவ்வளவு வரம் பெற்றவன்றது இங்கே அது முக்கியமே கிடையாது. இங்கே என்ன முக்கியம்? நீங்கள் எப்பேற்பட்ட தேவனுடைய வரத்தை பெற்றிருக்கிறீர்கள், தேவனுடைய ஈவு எப்படி உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்த ஆச்சரிய உணர்வினால் நிரம்ப வேண்டும். இன்றைக்கு வீட்டுக்கு சும்மா போகக்கூடாது. நான் யார் என்கிற ஒரு பெரிய உணர்வு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிசாசு ரொம்ப நாளா வஞ்சித்து போட்டிருக்கிறான் கிறிஸ்தவ மக்களை. பிசாசுடைய வஞ்சனை நினைச்சாலே இன்னைக்கு ஆத்திரமா வருது எனக்கு. இன்னைக்கு அதை உடைக்க, அதை தகர்த்து எரியும்படியாக தான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா பிசாசானவன் சொல்லி வச்சிருக்கிறான், நீ எந்த குலத்திலிருந்து கோத்திரத்திலிருந்து வந்து நீ எந்த ஜாதி, நீ அவ்வளவுதான், அதுக்கு மேல நம்மெல்லாம் ஒன்றும் போக முடியாது. அவர் அந்த ஜாதியா, அவர் நல்லா மேல வரைக்கும் போகலாம். நம்ம வந்து இந்த ஜாதி, அதனால நம்ம இவ்வளவு தூரம் தான். இப்போ இதெல்லாம் பிசாசு போதிச்சு வச்சிருக்கிற காரியங்கள். ஹலோ, இருக்கிறீங்களா? இதெல்லாம் ஒரே உடையா போட்டு உடைக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். ரொம்ப நாளா வஞ்சித்து போட்டிருக்கிறான், ரொம்ப நாளா ஏமாத்தி போட்டிருக்கிறான். நான் சொல்றேன், அநேக கிறிஸ்தவர்கள் மோசம் போய்விட்டார்கள். ஏனென்றால் உலகத்தை மோசம் போக்குற பிசாசு இன்றைக்கு ஜனங்கள் எல்லாரையும் மோசம் போக்கி ஏமாற்றி வைத்திருக்கிறான். நம்மை தாழ்வான நிலையில வைத்திருக்கிறான். நம்மை ஒன்றுமில்லை என்று எண்ணும்படியாக வைத்திருக்கிறான். நம்மை அற்பர்களாக எண்ணும்படியாக அவன் வைத்து விட்டான். இப்படியே எண்ணி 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 சபைக்கு போன சில நேரத்தில் அங்க நம்ம பாட்டும் நம்ம பிரசங்கமும் அப்படியே தான் இருக்குது, நாம் ஒன்றும் இல்லைன்னு. பிசாசினுடைய இந்த வஞ்சிக்கிற காரியம் நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. அதனாலதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஏற்படுத்தப்பட்டிருந்தும் வைக்கப்பட்டிருந்தும் இவ்வளவு கிரயம் கொடுத்து சம்பாதிக்கப்பட்டிருந்தும் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ மக்கள் அதில் வாழாமல் இருக்கிறார்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்காமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு வஞ்சனையின் பிடிக்குள் அவர்கள் இருக்கிறார்கள்.